இன்றைய சோஷியல் மீடியாவை ஆண்டு கொண்டிருப்பது இன்ஸ்டா என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லவே இல்லை. இன்ஸ்டாவில் உனக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அதை வச்சு தான் உன்னுடைய தகுதி அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அது உண்மைதான். ஏன்னா செலிப்ரிட்டிகளுடைய இன்ஸ்டாவை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, ஐயோ இவ்வளோ ஃபாலோவர்ஸா அப்படின்ற அளவுக்கு வாய் பொளந்து கொண்டு நிற்கக்கூடிய நமக்கு அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ இருக்கிற அந்த 2K kids வந்து இன்ஸ்டாவில் வந்து எனக்கு வந்து லைக்ஸ் போடுங்க, அப்புறமா வந்து இதுக்கு வந்து கமெண்ட்ஸ் கொடுங்க, அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கன்னு இன்ஸ்டாவை வந்து அப்படி எவ்வளோ சோஷியல் மீடியாக்கள் இருந்தாலும் அதை வந்து அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க 2K kids. அப்படியே பார்த்தா இன்ஸ்டாவை டீஆக்டிவேட் பண்ணிவிட்டார் யுவன் சங்கர் ராஜா அப்படின்ற செய்தி இப்போது பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கிறது. ஏன்னா இதுதான் தனக்கான தகுதி சோஷியல் மீடியாவில், இதுதான் அந்தஸ்து. உலகம் முழுக்க உள்ள செலிபிரிட்டிகளுடைய அந்த ஃபேமஸை இந்த இன்ஸ்டா தான் நிர்ணயிக்குது அப்படின்ற பொழுது அதை ஒருத்தர் ஒரு நொடியில் டீஆக்டிவேட் பண்ணிட்டார் அப்படின்னா யுவன் சங்கர் ராஜாவுக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னா ஒரே ஒரு பிரச்சனை தான். கடந்த சில தினங்களுக்கு முன் வந்த GOAT படத்தினுடைய விசில் போடு சாங்கு, அந்த சாங் வந்து ரெண்டு விதமான விமர்சனங்களை கொடுத்திருந்தது. குறிப்பாக விஜய் ரசிகர்கள் அதை வந்து மில்லியன் கணக்கில் பார்த்து அதை கொண்டாடிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்னென்னா, இது என்னங்க இதெல்லாம் ஒரு பாட்டா அப்படின்ற அளவுக்கு எதிர்மறையான விமர்சனங்கள் வந்தது. பொதுவாக நான் கூட எதிர்பார்த்தது என்னென்னா, ஒரு புதிய கீதை, அந்த புதிய கீதை படத்திற்கு அப்புறம் யுவன் சங்கர் ராஜாவும் விஜயும் இணைகிற இந்த படம் ஒரு பெரிய அளவில் வந்து அந்த பாட்டு வந்து பேசப்படும். ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிள் அப்படி ஒரு தெரிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு அலமி பித்தா மாதிரி ஒரு 10 மடங்கு அதில் இருக்கும். ஏன்னா யுவன் சங்கர் ராஜா அப்படி ஒரு கொடுக்கக்கூடியவர் தான். இப்படியெல்லாம் எதிர்பார்த்திருந்தப்போ அது வந்து கலவையான எதிர்மறையான விமர்சனங்கள்லாம் நிறைய வந்தது. இவ்வளோ பேர் அதை பார்த்துருக்காங்களா, இதெல்லாம் வந்து பொய் அப்படின்ற மாதிரியான ஒரு சம்பவங்கள்லாம் இருந்தது. தொடர்ச்சியாக விஜய் ரசிகர்களே ஒரு கட்டத்தில் வந்து யுவன் சங்கர் ராஜாவையே இந்த படத்துக்கு தேர்ந்தெடுத்தீங்க, அனிருத் தான் பெஸ்ட்டு, அவர் தான் இட்டு அப்படின்ற அளவுக்கு சோஷியல் மீடியாவில் போட ஆரம்பித்தாங்க. இந்த கடுப்பு, இந்த மன உளைச்சல் தான் நான் இன்ஸ்டாவிலேருந்து கிளம்புறையான்னு சொல்லி யுவன் சங்கர் ராஜா வெளியே போயிட்டாரோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை உண்டாக்கியிருக்கு. ஓகே, மேபி இருக்கலாம். ஏன்னா யுவன் சங்கர் ராஜா இயல்பாகவே வந்து அதிகம் பேசாதவர், ஒரு முணுக்குன்னு ஒரு கோபம் வரக்கூடியவர். ஒரு 10 பேர் கலகலன்னு இருந்தால் இவர் மட்டும் அப்படியே வந்து பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி அப்படியே இருப்பார் வந்து. அது அவருடைய சுபாவம். வந்து இதுக்கு ஒரு சம்பவம் சொல்லணும் அப்படின்னா, அரவிந்தன் படத்தில் தான் அவர் அறிமுகமாகிறார் யுவன் சங்கர் ராஜா. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக படங்கள்லாம் பண்ணும் பொழுது இவர் வந்து ஊடகத்தில் வந்து ஒரு விமர்சனம் செய்தியாகவும் கிசுகிசாகவும் வரது என்னென்னா, இவருக்கு நோட்ஸ் எழுதி கொடுக்குறவர் வந்து அவங்க அப்பா இளையராஜா தான், இவர் வந்து சும்மா இவராக பண்ணலை, இவர் தான் இளையராஜா அவர்கள் தான் வந்து இவருக்கு வந்து மியூசிக்னா என்னன்னு சொல்லித்தராரு, இந்த பாடல்கள்லாம் ஹிட்டுக்கு காரணம் அவர் தான், அவர் மகனை விட்டுருவாரா அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வந்து இதெல்லாம் அவருக்கு அவர் காதுக்கு போகுது. அப்போ என்ன சொல்கிறாங்க, அவருக்கு வெல்விஷராக இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து மீடியாவை கூப்பிட்டு நீங்கள் அவங்க முன்னாடி வந்து ஒரு டெமோ மாதிரி ஒரு சாங் எப்படி கம்போஸ் ஆகுது, அது எப்படி நான் நோட்ஸ் எடுக்கிறேன், எப்படி நான் ப்ளே பண்ணுறேன், இதெல்லாம் காமிங்க அப்படின் பொழுது, அப்படி எனக்கு ஒன்றும் காமிக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு. அது திமிர்தனத்தினால கிடையாது, நான் வந்து உண்மையாக இருக்கிறேன், நான் வந்து என் மியூசிக் தான் போடுறேன், நான் வந்து சொந்தமாக யோசிச்சு தான் வந்து டியூன் போடுறேன். ஒரு முறைக்கு 10 முறை அந்த கதையை வந்து உள்வாங்கிக்கிட்டு நான் அதை வந்து ரெடியாகி எந்த இடத்துல இந்த பாட்டு வந்தால் கரெக்டாக இருக்கும், எந்த இடத்துல இந்த பிஜிஎம் சரியாக இருக்கும், எப்படி இந்த ஆர்ஆர் ரீ ரெக்கார்டிங் கொண்டு போகலாம் அப்படின்ட்டு நான் முடிவு பண்ணுறேன். என்னை நான் நிரூபிக்க இப்படி ஒரு அவசியம் தேவையில்லை அப்படின்னு வந்து ஓப்பனாகவே சொல்லி இது பண்ணிட்டார். சொல்கிறவங்க சொல்லி மட்டும் எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வயசுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நபர் வந்து யுவன் சங்கர் ராஜா. ஏன் அவர் வந்து அதிகமாக பேசலையே கண்டி அவருக்கான திறமைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா. ஏன்னா இவ்வளோ இட்டு கொடுத்தாச்சு, அவருடைய பிஜிஎம் வந்து தனியாக பேசப்பட்டிருக்கிறது. இது மங்காத்தாலாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் அந்த பிஜிஎம் வந்து அடிச்சுக்க முடியாத ஒரு பிஜிஎம்மாக இருக்கும். இதெல்லாம் இருக்கும் பொழுது அவர் வந்து இந்த படத்தில் இப்படி ஒரு பாட்டு போட்டார், இப்படி ஒரு பாட்டு போட்டார் அப்படின்ற விமர்சனம் வந்தது. அந்த கோபத்துடைய வெளிப்பாடாக தன்னுடைய இன்ஸ்டா வந்து டீஆக்டிவேட் பண்ணியிருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. என்னென்னா உங்களுக்கு ஒரு சம்பவம் சொன்னோம்னா, மாநாடு படம் ஹிட் ஆகிடுச்சு. மாநாடு படம் ஹிட்டாகி தாறுமாறான ஒரு வசூலை கொடுத்துட்ருக்கு. எங்கே போனாலும் மாநாடு மாநாடுன்னு பேச்சாக இருக்குது. அப்போது ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்தார் அவர் வந்து. இந்த வெங்கட் பிரபு என்கிட்ட வந்து கதையை சொன்னார். கதையை சொன்ன உடனே கொஞ்ச நேரம் அப்படியே யோசனை பண்ணிட்டு, பிரதர் இன்னொரு முறை சொல்ல முடியுமான்னு. அப்புறம் இன்னொரு முறை அப்படியே தெளிவாக கதை சொன்ன பிறகு, இதை நீங்கள் கரெக்டாக எடுத்துருவீங்களான்னு அவரை கேட்டோன்னே, என்னப்பா இப்படி கேட்குற நீ அப்படின்னாரு. வந்து இல்லை இல்லை, நிறைய காட்சிகள் வந்து ரிப்பீட் ரிப்பீட் ரிப்பீட்டாக வருது, இது ஆடியன்ஸ் எப்படி புரிஞ்சுப்பாங்க, இதை கரெக்டாக நீங்கள் போய் தெளிவாக அவங்கக்கிட்ட வந்து கொடுத்துருவீங்களா அப்படி. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ விடு யுவன் அப்படின்னாரு. வந்து எனக்கு அந்த படம் ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது கூட அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு பெரிய இது கொடுக்கல. எனக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்தது வந்து. ஏன்னா அவர் கதை சொன்னது, அந்த மாநாவுடைய கதையெல்லாம் நீங்கள் கூட கதையாக கேட்கும்போது தெரியும் வந்து, இது எப்படி வந்து படம் பார்க்குறவங்கள நம்பகத்தை கொண்டு வந்து வைக்கிறது அப்படின்னு எனக்கு பெரிய டவுட் இருந்தது. ரீ ரெக்கார்டிங்லாம் ஒன்று முடிச்சுட்டு ஃபைனல் ஒன்று உட்காந்து பார்க்கும் பொழுது தான் உண்மையிலேயே சூப்பர், வெங்கட் பிரபு சொன்னதை செஞ்சிட்டாரு அப்படின்னு. ஒரு இசையமைப்பாளருக்கு அந்த டவுட் இருந்து அதை நேரடியாகவே கேட்டிருக்காரு வந்து. நேரடியாகவே கேட்டிருக்காரு, அதுக்கு வந்து பதிலும் சொல்லியிருக்காரு. ஆனாலும் ஒரு சந்தேகத்தோடே இருந்திருக்காரு வந்து. சந்தேகத்தோடு இருந்தால் அதுக்காக வந்து அந்த படத்துக்கான ரீ ரெக்கார்டிங்லாம் பிரமாதமாக பண்ணி முடிச்சுட்டு அதை தியேட்டரில் ஆடியன்ஸ் கிட்ட போய் இந்த ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் ஆகி அவங்க கொண்டாடின பிறகு தான் யுவனுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது. ரைட்டு. ஏன்னா புதிய கதை படத்தில் ஒரு பாட்டு, அண்ணாமலை தம்பி ஆட வந்தாண்டா அப்படின்னு போட்டிருப்பார் வந்து. அதுக்கப்புறம் இந்த பாட்டு கூட விசில் போர்டில் வந்து ஒவ்வொரு படமாக வந்து சூர்யாவுடைய மாசு, பிரியாணி இது எல்லாத்தையும் வந்து கனெக்ட் பண்ணுற விதமாக வந்து விஜய் ஓகே பண்ணியிருக்காருலாம் சொல்லியிருந்தாங்க வந்து. சரி, யுவன் சங்கர் ராஜா வந்து இவ்வளோ கேப்புக்கு அப்புறம் வந்து இந்த ஒரு பாட்டு போட்டிருக்காரு, இந்த பாட்டு சரியில்லை, ஒரு பாட்டை வச்சே நம்ம முடிவு பண்ண முடியாது, அப்படி தூக்கி அவ்வளோ வெளியவும் போட்டுற முடியாது. அவருடைய ரவுடி பேபி சாங் வந்து இன்றைக்கு வரைக்கும் அது வந்து ஒரு பெரிய சாதனையை படைச்சிக்கிட்டே வந்தது வந்து. கிட்டத்தட்ட வந்து நம்பர் 1 இடத்துல அது அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல வந்து அது காரணம் என்னென்னா, பிரபுதேவாவுடைய நடனத்தை தாண்டி யுவனுடைய அந்த மியூசிக் தான், அந்த பாடல் குறிப்பு. இப்போ வரைக்கும் அந்த பாட்டு வந்து ஒரு தனித்துவமாக அந்த ரேங்க்கில் வந்து அப்படி அப்படி நிற்குதுன்னா அது யுவன் தான். இது மாதிரி பல சம்பவங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, அவர் அதிகம் பேசலையே கண்டி யுவன் சங்கர் ராஜா ரொம்ப வந்து அந்த ஒரு ஃபேமிலியோட ஒரு அட்டாச்மெண்ட்டில் உள்ளவர். எப்படி வந்து கார்த்திக் ராஜா இளையராஜாவுக்கு வந்து ஒரு அப்பா மகன், அப்பா பிள்ளைன்னுவாங்க, அப்பா பாசத்தில் இருக்கிற மகன்வாங்களா, அது மாதிரி வந்து யுவன் சங்கர் ராஜா வந்து அம்மாவுடைய வளர்ப்பு, அது அவங்க அம்மா ஜீவாவுடைய வளர்ப்பு. அவங்க அம்மாவுடைய இறப்புக்கு பிறகு அவர் ரொம்ப ஒரு நொந்து போயிட்டு வந்து ஏற்கனவே அவர் மதம் மாறினதெல்லாம் காரணம் அதுதான் வந்து தனக்கு கிடைச்ச ஒரு பாசம் அம்மாவிடம் இருந்தது. ஏன்னா காலையில் எப்போவுமே வந்து இளையராஜா வந்து அவர் நிறைய பேர் ரெண்டு பேருமே யுவன் சங்கர் ராஜாவாகட்டும், அப்புறம் வந்து கார்த்திக் ராஜா, மறைந்த பவதாரணிலாம் அவங்களுடைய பேட்டிகளை சொல்லியிருப்பாங்க, நாங்களாம் அப்பாவை பார்க்குறது பெரிய அபூர்வமாக இருக்கும். விடிகாலம் எப்படி எழுந்துப்பார், ஒரு சத்தம் கேட்கும், அப்புறம் இதுவாகும், ரெடி ஆகிட்டு 7 மணிக்கெலாம் பிரசாத் ஸ்டுடியோ போயிடுவார். அதுக்கப்புறம் மிட் நைட்டே வருவார், திரும்பவும் மியூசிக்குன்னு கிளம்பிடுவார். எங்களை கவனிச்சுக்கிட்டது, எங்களை பார்த்துக்கிட்டது, எங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுலேருந்து டியூஷன் போகிறதுலேருந்து நாங்கள் என்ன படிக்கிறோம், ரேங்க் கார்டில் கையெழுத்து போடுறதுலேருந்து எங்கள் அம்மா தான் எல்லாம் அப்படின்னு. அப்படி தாயினுடைய அரவணைப்பில் வளர்ந்துக்கிட்டு இருந்த யுவன் சங்கர் ராஜாவுக்கு அந்த அம்மாவுடைய மரணம் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துருக்கலாம். அது வெளிக்காட்டிகள் வேண்டி அந்த அதிர்ச்சி இருக்கலாம். அது காரணம் என்னன்னா, அவர் வந்து இஸ்லாமிய மதத்திற்கு மாறினது கூட அது ஒரு காரணமாக கூட இருந்திருக்கலாம். பேபி அது அவருடைய விருப்பம். ஆனால் அவருடைய மகள் வந்து ஜியா பிறந்த உடனே அப்படி வந்து பயங்கர மகிழ்ச்சியோடைய தன் குழந்தைய வந்து அப்படி கட்டி பிடிச்சி ஆனந்தமாயிட்டாராம். காரணம் என்னென்னா, தன் அம்மாவுடைய பிறந்த நாளில் அந்த குழந்தை பிறந்திருக்குது, எங்கள் அம்மா தான் மறுபடியும் வந்து பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து, ஏன்னா யுவன் சங்கர் ராஜாவை வெளியே இருந்து விமர்சனங்களாக சொல்கிறதுன்னா அவர் ஒரு முசுடு, அவர் யாருக்கிட்டையும் பேச மாட்டார், சிரிக்க தெரியாது, ஒரு கடுகடுன்னு இருக்கிற ஆள், கோபத்தை வெளிப்படுத்திடுவார், ஒழுங்கான நேரத்துக்கு ரெக்கார்டிங்க்கு வர மாட்டார், கேட்ட நேரத்துக்கு பாட்டு கொடுக்க மாட்டார், அப்புறம் வந்து அவர் வந்து வெளிநாட்டில் தான் போய் கம்போஸ் பண்ணணும்னு கட்டாயப்படுத்துவார். இந்த மாதிரியான பல செய்திகள் வந்து அதில் ஏறக்குறைய வந்து முக்கால்வாசி உண்மை கிடையாது. அப்படி பார்த்தா நான் முத்துக்குமார்லாம், மறைந்த முத்துக்குமார்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது யுவனை அப்படி பாராட்டுவார் வந்து மறைந்த நான் முத்துக்குமார். ஏன்னா நீங்கள் பாலு, நீங்கள் சொல்கிறது, நீங்கள் இது பண்ணுறது, நீங்கள் கேள்விப்படுறதுலாம் அத்தனையும் பொய். எனக்கும் யுவனுக்குமான ஒரு அந்த ஒரு வேவ்லென்த் வந்து எப்படி செட் ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு. அது பெரிய ஆச்சரியம் வந்து. ஏன்னா யுவன் சங்கர் ராஜா முத்துக்குமார் காம்பினேஷனில் வந்து அத்தனை பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க.
நீங்கள் செவன்ஜி ரெயின்போ காலனிலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அது ஒரு கட்டத்தில் வந்து இவன் யாருக்கிட்டையும் சிங்க் ஆகாத ஒரு நபர் அப்படின் பொழுது தன்னுடைய ஸ்டுடியோவில் முத்துக்குமாருக்குன்னே ஒரு அறையை ரெடி பண்ணி வச்சுட்டார். அவர் சொல்லிட்டார் வந்து, அவர் பாட்டு எழுத வந்தால் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சவுண்ட் ப்ரூஃபோடு வந்து ஒரு அறையை வந்து அவ்வளோ நீட்டாக, அதில் என்ன சொல்கிறது வந்து ஒரு கவிஞர்கள் எப்படி இயற்கை சார்ந்த ஒரு பகுதி இல்லைன்னா அமைதியான ஒரு இடத்துல ஒரு பாட்டு எழுதணும்னு விரும்புவாங்க இல்லைங்களா, அப்படிலாம் அந்த அந்த வால்பேப்பர்லாம் அப்படி ரெடி பண்ணி வச்சுருந்தாராம். ஒரு இயற்கையோட அவருக்கு என்ன வேணும், எந்த மாதிரியான விஷயங்கள், அவர் யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது, அவர் பாட்டு எழுத வந்தால் இப்படி வந்து நா முத்துக்குமாருக்கும் யுவன் சங்கர் ராஜாவுக்குமான ஒரு புரிதல் ஒன்று இருந்தது. அதனால தான் அந்த பாட்டெலாம் வந்து அவ்வளோ ஹிட் ஆகிடுச்சு. அவருடைய இறப்பை கூட அவரால் பெரிய அளவில் தாங்க முடியாமல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் எங்கேயோ ஒரு வெளிநாட்டில் போயிட்டு இருந்திருக்காரு யுவன் சங்கர் ராஜா. யாருக்கிட்டையும் அதை சொல்ல, பெரும்பாலும் அவர் வந்து மீடியா முன்னாடியே நண்பர்கள் முன்னாடியே பகிர்ந்துக்க மாட்டார். வந்து வெளிநாட்டில் போய் இருந்துட்டு அந்த முத்துக்குமாருடைய மறைவு பல காலம் இருந்து அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப காலம் ஆயிடுச்சு, எனக்கு அப்படி ஒரு கவிஞர் எனக்கு கிடைப்பாரா அப்படின்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்காரு வந்து. ஓகே, இப்போது இந்த விசில் போடு சாங் வரும். ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிள் இந்த GOAT படத்தில் அது சரியாக இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனத்துக்காக டென்ஷன் ஆகி மன உளைச்சலாகி யுவன் சங்கர் ராஜா தன்னுடைய இன்ஸ்டாவை டெலீட் பண்ணிட்டாரா, டீஆக்டிவேட் பண்ணிட்டாரா, இல்லது வேறு ஏதாவது காரணம் இருக்கிறதா, இல்லது செகண்ட் சிங்கிள் தேர்ட் சிங்கிள் அல்லது வந்து இந்த GOAT படத்துடைய பிஜிஎம் ரீ ரெக்கார்டிங்கில் முழு படம் வந்த பிறகு என் திறமை என்னன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிங்கன்னு சொல்லி மறுபடியும் ஆக்டிவேட் ஆகுவாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.